ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த ஒரு பவுடரை வச்சு ஒரு டிப்ஸு பார்க்கலாங்களா? ஒரு டிப்ஸ் இல்லை, ரெண்டு டிப்ஸு பார்க்கலாங்களா? எந்த பவுடர் வேணால் எடுத்துக்கலாமா? பான்ஸ் எடுத்துக்கலாம், எந்த பவுடர் வேணால் எடுத்துக்கலாம். என்கிட்ட இது இருக்குது, அதை நான் வச்சு இந்த சீப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறதுமா. இது காட்டுறேன் பாருங்கள். இப்படி போட்டுட்டு எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு காமிக்கல, மறந்துட்டேன். இது பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் நான் உங்களுக்கு இப்போ க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி பவுட்ரு போட்டுக்கிட்டு பாருங்கம்மா, தடவை தடவவே போயிட்டே இருக்குமா நீட்டாக. பாருங்கள், பல பல பலன்னு வந்துடுது பாருங்கள். நல்லா புது சீப்பு மாதிரி வந்துரும்மா. நீங்கள் தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதெல்லாம் கூட பண்ணவே வேண்டாம்மா. இப்படி செஞ்சிட்டாலே போதும், நீட்டாக உங்களுக்கு வந்துருச்சு. நான் அடுத்தது போட்டு பார்க்குறேன், காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்களா, அழுக்கு தெரியுதுங்களா? இதே மாதிரி பண்ணிவிட்டு இப்படி தடவி விட்டுட்டு அவ்வளோதாம்மா. தெரியுதுங்களா அழுக்கெல்லாம் எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். நீட்டாக புது சீப் மாதிரி வந்துருச்சுமா. ஓகே, இதையும் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கம்மா. எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். கீழே எவ்வளோ இருக்கு அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கம்மா, சீப்பெல்லாம் எவ்வளோ நீட்டாகிடுச்சு. முன்னாடி எவ்வளோ அழுக்கு இருந்துச்சு, இப்போ எவ்வளோ நீட்டாகிடுச்சு பார்த்தீங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? இது சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சுங்களா? இந்த டிப்ஸு பாருங்கள். அடுத்த டிப்ஸு காட்டுறேன். அடுத்த டிப்ஸ் ஒன்றும் இல்லைம்மா, இந்த ஃபேர் அண்ட் லவ்லி நம்ம நீங்கள் என்ன கையில் வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கலாம். நான் இது என் கையில் இருந்துச்சு, இது எடுத்திருக்கேன். இது ஒன்று இப்படி திறந்து நம்ம எப்பயும் ஃபேர் அண்ட் லவ்லிக்கு போட்டு போடலாமா, அந்த மாதிரி கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு இது வந்து நல்லா இருக்கும்மா. இது இந்த ரிசல்ட்டு. எந்த பவுட்ரோ அந்த பவுட்ரு எடுத்து இதில் கொஞ்சம் கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணுமா.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நீங்கள் வந்து பவுண்டேஷன் போட்டால் எவ்வளோ எஃபெக்ட் இருக்கும், அந்த எஃபெக்ட் இருக்குமா இது. இதை இப்படி கலந்துக்கோங்க. பவுட்ரும் அந்த என்ன க்ரீம் இருக்கோ உங்கள் கையில் அந்த க்ரீம் இது வந்து முகத்துக்கு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்குமா இது. நான் இப்படி தடவி காட்டுறேன் உங்களுக்கு. இப்படி தடவிட்டு முகத்தில் அங்கங்கே வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம கையில் வந்து பண்ணக்கூடாதுமா. இந்த மாதிரி பஃப் இருந்துச்சுன்னா பஃப்பு வச்சு இப்படி தேய்ச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. தெரியுதுங்களா? தெரியுது பாருங்கள். நல்லா அந்த ஒரு மாதிரி பவுண்டேஷன் போட்ட அந்த எஃபெக்ட் உங்களுக்கு இது கிடைக்குமா. இதுக்கும் இதுக்குமே வித்தியாசம் தெரியுது பாருங்கள். நல்லாயிருக்கும். இது போட்டு இப்படி பண்ணிவிட்டு இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தாம்மா உங்களுக்கு. அது கையில் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பஃப் வச்சு பஃப்பில் தடவிக்கோங்க. தடவிட்டிங்கன்னா நல்லா இருக்கும்மா. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வேறு எதுவும் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதாம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பொருள் தாம்மா. இந்த ஒரு பொருளை வச்சு ரெண்டுத்தையுமே செஞ்சாச்சுமா. ஓகேம்மா, தேங்க்யூம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.